Vtrading Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா trading strategy ன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. இந்த பிளேலிஸ்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சம்மந்தமான அனைத்து வித ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் அப்லோட் செய்திருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா pivot point strategy, overbuy strategy, one மினிட்டுக்கான scalping ஸ்ட்ராட்டஜின்ட்டு ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் அப்லோட் செய்திருக்கும். இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க இந்த வீடியோ அனைத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தது பார்த்துட்டு ஏதாவது ஒரு வீடியோ மட்டும் நீங்கள், அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாட்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதை பேப்பர் ட்ரேடிங்கில் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். ஒரு கன்சிஸ்டண்டான ஒரு ப்ராஃபிட் வர பட்சத்துக்கு உங்களோட டேரெக்டாக உங்களோட ட்ரேடிங்கில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபினான்சியல் அட்வைசர் மற்றும் செபி ரிஜிஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஆலோசனை பண்ணி ட்ரேடிங் பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலிகிராம் நேம் பார்த்தீங்க அப்படின்னா Vtrading Tamil. நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ கிளிக் பண்ணி ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஹவர்ஸில் உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், பிவோட் பாயிண்ட்ஸ் லெவலாக இருக்கட்டும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எல்லாமே வந்து பிரேக் அவுட் லெவல் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து தந்துகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர் ட்ரேடராக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி ட்ரேடிங் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ்ன்றது அதிகமாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு ப்ரோக்கருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கம்மியான ப்ரோக்கரேஜை தேடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான கம்மியான ப்ரோக்கரேஜ் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ அலைஸ் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா பர் ட்ரேடுக்கு தான் எடுத்துக்கிறாங்க. தமிழ் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்க ஆப்பு. மற்றும் உங்களுக்கு வந்து அல்கோ ட்ரேடிங், அதாவது பாட் ட்ரேடிங் வந்து இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாகவே. ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டும் ஆக்டிவேட் பண்ணி தந்துடுறாங்க. உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வாங்கிட்டு அவங்களே அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி தந்துடுறாங்க கைடன்ஸோட. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் மூலியமாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, NIFTY அண்ட் Bank Nifty யோட லெவல்ஸ் எல்லாமே டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாளைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது எது எது அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நாளைக்கு NIFTY யோட எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், எது எதெல்லாம் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்றத விவரத்தை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துருவோம். ஓகே, இப்போ NIFTY வந்து இன்னைக்கு நல்லாவே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ்லேயே போனாலுமே இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூ இரநூத்தி எண்பத்தெட்டு, அதாவது முந்நூறு ரேஞ்சுக்கிட்ட வந்து ரெசிஸ்டன்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ அதுலேருந்து நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன். ஓகேங்களா? ஸோ ஒரு ரீட்ரெஸ்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சுன்ற லெவலில் வந்து கரெக்டாக வந்து டச் பண்ணிட்டு எகைன் வந்து அதுக்கப்புறம் ஒரு கன்சல்டேஷன் தான் நடந்திருக்கு. கன்சல்டேஷனோட இப்போ ஒரு சிமெட்ரிக்கல் பேட்டர்னை வச்சிருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைக்கான NIFTY வந்து இந்த சிமெட்ரிக்கல் பேட்டர்னை வந்து பிரேக் அவுட் பண்ணுதா இல்லையான்றதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், இது ஒரு சிமெட்ரிக்கல் பேட்டர்னாக வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் சின்னதாக. ஓகேங்களா? ஸோ ஃபைவ் மினிட்ல நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிமெட்ரிக்கல் இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ல இப்படி ட்ரா பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா இந்த டேவோட ஹை. ஓகேங்களா? ஸோ அது வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது அந்த டேவோட லோவை கட் பண்ணிடுச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சுன்றது இமீடியட் சப்போர்ட்டாக இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதுன்றது அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோ. ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த ரேஞ்சுன்றது உங்களுக்கு அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். அதே ரெசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து இப்படி கூட ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்படியும் வச்சுக்கலாம்.
இப்படின்னு ட்ரா பண்ணி வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து எப்படி வேணாலும் போகலாம் அப்படின்றது தான் காமிக்கிறதுக்கு. ஓகே, ரெசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு, அது அந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டுன்றது ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும் NIFTYக்கு. ஓகேங்களா? ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுன்றது ரெசிஸ்டன்ட் ஆகும், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்றது ரெசிஸ்டன்ட், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுன்றது ரெசிஸ்டன்ட். அப்போ இன்பிட்வீனில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுன்ற லெவல் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரம்ன்றது சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இன்பிட்வீனில் இருபத்தி ரெண்டாயிரத்தில் முடிஞ்சிருக்கனால இந்த இடம் ரெசிஸ்டண்டாக இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துலேருந்து கீழே தள்ளுறதுக்கு தான் மார்க்கெட்டாக பார்த்துட்டு இருக்கு. ஸோ அப்போ இந்த சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் கீழே பிரேக் அவுட் பண்ணுதா மேலே பிரேக் அவுட் பண்ணுதா பண்ணுறதை வந்து நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த லெவலை பார்த்துங்க, இந்த சிமெட்ரிக்கல் எந்த பக்கம் பிரேக் அவுட் பண்ணுதுன்றதை பார்த்துட்டு NIFTYயை ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Okay, bank Nifty. So bank NIFTYயை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எப்படி NIFTY எப்படி வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு இன்றைக்கி நல்லாவே தெரிஞ்சிருச்சு. Bank Nifty வந்து இன்றைக்கி வந்து ஒரு புட் சென்டிமெண்ட் தான்ன்றது காலையிலே தெரிஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட லெவலேருந்து ரிஜெக்ஷன் ஆனிச்சு, நாற்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதுலேருந்து ரிஜெக்ஷன் ஆகி கிட்டத்தட்ட நாற்பத்தேழாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு டு அறநூறு அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்கு, கரெக்டாக வந்து கரெக்ஷன் ஆகி நிற்கிது. ஒன்ஸ் இப்போ நம்ம வந்து சொன்னோமே இந்த இடம் வந்து டபுள் பாட்டம் மாதிரி ரீட்ரஸ்மெண்ட் பண்ணி நிற்கிது. இப்போ நல்லா பாருங்க, இந்த இடத்துல டபுள் பாட்டத்துக்கு இந்த இடம் ஓகேங்களா. ஸோ இந்த இடத்த வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணியிருக்கு, ரீட்ரஸ் பண்ணி நிற்கிது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஐநூற்றி அறுபதுல ஓகேங்களா. இப்போ இதுலேருந்து மேலே போகுது அப்படின்னா இன்னையோட டே ஹை ஓகேங்களா நாற்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதுன்ற லெவல். ஸோ அதுலேருந்து மேலே போகுதுன்னா நாற்பத்தெட்டாயிரம் இமீடியட் ரெசிஸ்டன்ட் ஓகேங்களா. ஸோ அந்த நாற்பத்தெட்டாயிரத்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சுன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட். ஸோ நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொன்னுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட், நாற்பத்தெட்டாயிரத்தி ஆறு ஐநூறுன்றது அடுத்த ரெசிஸ்டண்டாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோ கட் பண்ணிடுச்சு இன்னையோட டே, அதாவது நாற்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி முப்பது கிராஸ் பண்ணி கீழே வருது அப்படின்னா நாற்பத்தேழாயிரத்தி முந்நூறுன்றது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுன்றது அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது இந்த நூற்றி அறுபதுன்றது அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லோ ஓகேங்களா. ஸோ நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்றது அடுத்த லோன்றது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ பேங்க் NIFTYயோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்னன்றதையும் பார்த்துருவோம். ஓகே, நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இருக்குது. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுன்றது இங்கே பாருங்க, எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ட் தான் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. பேங்க் NIFTYயை பொறுத்தளவுக்கு ஒரு புட் சென்டிமெண்ட்டில் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கு ஓகேங்களா. ஒரு கிளியரான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இல்லை பாருங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரெசிஸ்டன்ட் கிரியேட் ஆகிட்டு இருக்கு ஓகேங்களா. ஒரு சிக்னிஃபிகண்டான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகலை ஓகேங்களா. அப்போ ஒரு புட் சென்டிமெண்டில் தான் பேங்க் NIFTYயை காமிச்சு முடிச்சிருக்காங்க. அப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் எப்படி இருக்குன்றதை பார்த்துப்போம். ஓகே, ஃபின் NIFTYயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாகவே ட்ரேட் ஆகலை. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ட்ரா பண்ணியிருந்தோம், இந்த லெவலை வந்து ரீட்ரஸ் பண்ணிட்டு எகைன் வந்து ஒரு புல் பேக் ஆகலாம் அப்படின்றத சொல்லியிருந்தோம் இந்த இடம் ஓகேங்களா. ஸோ இந்த இடத்த வந்து கரெக்டாக என்ன பண்ணியிருக்கு, டச் பண்ணிட்டு எகைன் வந்து இப்போ புல் பேக் ஆகிறதுக்கு நிற்கிது. இப்போ நாளைக்கு மேலே போணுச்சு அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி இந்த இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தம்பதுன்றது ரெசிஸ்டன்ட் ஆகும், இருபத்தி ரெண்டாயிரம் இந்த இடம் ஓகேங்களா, இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூறுன்றது ஒரு ரெசிஸ்டண்ட்டும், முந்நூறுலேருந்து இருபத்தோராயிரத்தி மேலே போகுது அப்படின்னா இருபத்தோராயிரத்தி நானூற்றி பதினாறுன்றது அடுத்த ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் இதுலேருந்து கட் பண்ணி இந்த லோவை கட் பண்ணி வருது, இருபத்தி ஓராயிரத்தி நூறை கட் பண்ணி கீழே வருது அப்படின்னா இருபத்தி ஓராயிரம்ன்றது இமீடியட் சப்போர்ட்டாகவும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்றது அடுத்த சப்போர்ட்டாகவும் நம்மளுக்கு வந்து பேங்க் ஃபின் NIFTY யை பொறுத்தளவுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் இதுதான் வந்து ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மிட் கேப். மிட் கேப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஹையில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க இப்போ. ஓகேங்களா? ஸோ இந்த கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே போய் நிற்கிது. ஒன்ஸ் இதை நாளைக்கு வந்து இந்த டேவோட ஹையை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா மிட் கேப்ன்றது நல்லாவே நல்லாவே நம்மளுக்கு வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், எகைன் வந்து இந்த இடத்துல ரெசிஸ்டனில் போயிட்டு ஈவினிங் ஸ்டார் வச்சிருக்கு இந்த இடத்துல. அப்போ இதுலேருந்து கீழே வருதுன்னா மறுபடியும் கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து கன்சல்டேஷன் ஜோனு தான். நான் உங்களுக்கு ஆல்ரெடி அதை ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன், இது கன்சல்டேஷன் ஜோன்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு இதுக்குள்ளே வந்துருச்சுன்னா கன்சல்டேஷன் ஜோன் ஒன்ஸ் பதினோராயிரத்தி எண்பத்தெட்டுக்கு கீழே வந்துருச்சுன்னா தான் அடுத்த சப்போர்ட்டான பதினோராயிரத்தி இருபத்தி நாலு டு பதினோராயிரத்தி பத்து அப்படின்றது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்றது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது அடுத்த சப்போர்ட்டு. ஒன்ஸ் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேவோட ஹைக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு இரநூ இரநூறு பாயிண்ட் வந்து மேலே போகிறதுக்கான தான் வாய்ப்புகள் வந்து மிட் கேப் NIFTY இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ கோர்சஸ்க்கான டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கோம். கோர்சஸ்க்கான டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி கோர்ஸ் பை பண்ணிக்கலாம். ஓகே, thank you நம்பா.